Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று நமக்கு வழிகாட்டிகளாக இருந்த குருமார்களின் தினம். குருவாரத்தில் குருமார்களின் தினம் அமைந்திருப்பது இனிமையானதும் அருமையானதுமாகும். இந்த அருமையான பொன்னாளில் நன்னாளில் நாம் சில குருமார்களின் ஸ்தோத்திரங்களை காண்போம். guru sthothram. தியானமூலம் குருர் மூர்திஹி பூஜாமூலம் குரோ பதம் மந்த்ரமூலம் குரோர் வாக்யம் மோக்ஷமூலம் குரு கிருபா. இதன் பொருளானது, குருவின் வடிவமே தியானம் செய்ய சிறந்தது, குருவின் பாதங்கள் வழிபாட்டிற்கு சிறந்தது, குருவின் வார்த்தை மந்திரம், குருவின் அருளே விடுதலைக்கு ஆணிவேர். பரமானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் த்வந்த்வா தீதம் ககனசத்ரிஷம் தத்வம் அஸ்யாதி லக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலம் அச்சலம் சர்வதி சாட்சிபூதம் பவதீதம் திரிகுணரஹிதம் சத்குரும் தாம் நமாமி. இந்த ஸ்லோகம் உண்மையான குருவின் குணங்களை விவரிக்கிறது. தட்சிணாமூர்த்தி. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. சங்கராச்சாரியார். ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோகசங்கரம். குரு வியாசர். நமோஸ்துதே வியாச விசால புத்தே புல்லாரவிந்தயதபத்ர நேத்ர ஏனத்வயா பாரத தைலபூர்ணா பிரஜ்வாலிதோ ஞானமாயா பிரதிபஹா. குரு ஷீரடி சாயி. நம ஸ்ரீ சாயிநாதாய மோகதந்திர விநாசினே குரவே புத்தி போதாய போதமாத்திரஸ்வரூபிணே. குரு ராகவேந்திரர். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யத்ரமவ்ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே.